Hello guys, welcome to the real story. இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, பொதுவா கிராமப்புற பகுதியெல்லாம் இந்த ரோட்டோரத்துல உள்ள நிறைய ஆலமரங்கள்ல ஏதோ மூட்டை மூட்டையா சாக்கு பையில நிறைய கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. இதை நீங்க கவனிச்சிருக்கீங்களா? இதெல்லாம் என்னது? இதை ஏன் இங்க கட்டி வச்சிருக்காங்க? எதனாலன்னு உங்களுக்கு தெரியுமா? இதை பத்தின உண்மை ரகசியத்தை பத்தி வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு கதை சொல்லட்டா சார்?
ஆமாங்க, பொதுவா கிராமப்புறங்கள்லாம் மாடு வளர்ப்பாங்க. மாட்டுக்கும் மனுஷனுக்கும் ஆரம்ப காலத்துல இருந்தே, அதாவது முன்னோர் காலத்துல இருந்தே ஒரு ஒற்றுமை இருந்து வந்திருக்கு. அதோட மாட்டை கோமாதான்னு சொல்லி தெய்வமா நினைச்சு வழிபட்டு வணங்கிட்டும் வந்திருக்காங்க. பொதுவா ஒரு குழந்தையை பெற்றெடுக்க மனிதர்களுக்கு பத்து மாதம் ஆகும். அது போல மாடுகளுக்கும் கன்று பெற்றெடுக்க பத்து மாதம் ஆகும். ஆரம்ப கால கட்டத்திலிருந்தே மனிதர்களுக்குன்னு சில சம்பிரதாயம் இருந்து வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் குழந்தை பெற்றெடுத்தால் அவங்க பதினாறு நாள் வீட்டை விட்டு எங்கேயும் வெளியிலே போக மாட்டாங்களாம். ஏன்னா குழந்தை பெற்ற தீட்டானது அவங்க கூடவே இருக்குமா. பதினாறு நாள் அந்த தீட்டை கழிச்சிட்டு தான் வெளியிலே போவாங்களாம். அப்படியே வெளியில போனாலும் காவலுக்கு தலையில வேப்ப இலையை வச்சுட்டு தான் போவாங்க. ஏன்னா வெளியில போகும்போது குழந்தை பெற்ற தீட்டானது அவங்க கூடவே இருக்கும். அதனால காத்து கருப்பு எதுவும் அண்டிடக்கூடாதுன்னு இந்த வழிமுறையை பின்பற்றி வந்திருக்காங்க. அது போல மாடுகளுக்கும் இந்த தீட்டானது உண்டு. பொதுவா குழந்தை பிறந்த உடனே தாய்மார்கள் வயல்வெளி சைடெல்லாம் போகவே மாட்டாங்க. ஆனா மாடுகள் வயல்வெளிகள்ல தான் மேய்ஞ்சிட்டே வீட்டுக்கு வரும். மாடுகள் மேய போகிற வயல்வெளி சைட்லலாம் சில பல ஆலமரங்கள் இருந்தா அந்த ஆலமரத்துல இரத்த காட்டேரி, mogini pisasu இதெல்லாம் அண்டி இருக்குமா. இந்த மாதிரி நேரத்துல கன்று பெற்ற மாடுகள் அந்த தீட்டோட வயல்வெளிகளை மேய போகும்போது அந்த காத்து கருப்பானது அந்த மாட்டை அடிச்சிடுமா. இந்த மாதிரி காத்து கருப்பு அடிச்ச மாடுகள் பெரும்பாலும் உயிர் இழந்துடுமா. அப்படி இல்லைன்னா பால் சரியா கறக்காம போயிடுமா, இல்லைன்னா உடல் நலம் பாதிச்சிடும். இந்த மாதிரி நிறைய அறிகுறிகள் தெரியும். அதனாலதான் நம் முன்னோர்கள் மாடு கன்று ஈன்றெடுக்கும் போது அதனுடைய நஞ்சு கொடிய ஒரு சாக்கு பையில கட்டி எடுத்துக்கிட்டு ஊர்ல உள்ள ஆலமரத்துல போய் கட்டிடுவாங்களாம். அந்த நஞ்சு கொடியை கட்டின பின்பு அந்த ஆலமரத்துல இருக்க காத்து கருப்பு கிட்ட இந்த நஞ்சு கொடியை எடுத்துக்கிட்டு எங்க மாட்டையும் கன்றையும் எதுவும் செய்யக்கூடாதுன்னு முறையிட்டுட்டு வந்துருவாங்களாம். அதுக்கு அப்புறம் அந்த ஆலமரத்துல இருக்கிற இரத்த காட்டேரி, mogini பிசாசெல்லாம் அந்த நஞ்சு கொடியை தின்னுடுமா. நீங்க நினைக்கிற மாதிரி சாக்கு பையெல்லாம் பிரிச்சு திங்காது, அதுல உள்ள ரத்த சுவையை மட்டும் எடுத்துக்குமா. அதுக்கு அப்புறம் அந்த வழியா மேய வர அந்த மாட்டையும் கன்றையும் ஒன்னும் செய்யாதான். இதன் அடிப்படையில் தான் நம் முன்னோர்கள் இதை வழக்கமா செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ஆனா இப்போ உள்ளவங்கலாம் இதை ஏன் கட்டுறோம், எதுக்கு கட்டுறோன்னே தெரியாம கட்டிட்டு இருக்காங்க.
சில பேர் என்ன பண்றாங்கன்னா ஆத்துலயோ வாய்க்கால்லையோ ஏன் குப்பையில கூட தூக்கி எறிகிறாங்க. இத மாதிரி செய்யறனால மாடுகள் இறந்து போகலாம், பால் கறக்காம போகலாம், மாடு இளைச்சி ஒல்லியா போகலாம். அப்புறம் கன்று போட்ட மாடுகள் அடுத்த வருஷம் கன்று போடாமல் மலட்டுத்தன்மை ஆகிறதுக்கு கூட அதிக வாய்ப்பு இருக்கு. இது போல எண்ணற்ற பிரச்சனைகளை மாடு சந்திக்குது. இது பெரும்பாலும் வயல்வெளிகள்ல மேயிற மாடுகளுக்கு தான் நிகழும். பண்ணையில வளர்க்குற மாட்டுக்கு இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா அது அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டு பண்ணையிலேயே வளர்க்கப்படுற மாடுகள். இந்த மாதிரி காத்து கருப்பால பாதிக்கப்பட்ட சில மாடுகளுக்கு பரிகார முறையும் உண்டு. அதை பத்தி நான் அடுத்த வீடியோல சொல்றேன். அப்புறம் நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம நம்ம real story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.